1964 டிசம்பர் 22 இரவு 11:30 மணி சென்னையிலிருந்து மதுரை ராமேஸ்வரம் வழியாக தனுஷ்கோடிக்கு செல்லும் போட்மேன் எனும் ரயில் வண்டி பாம்பன் பாலத்தில் சென்று கொண்டிருக்கிறது. தனுஷ்கோடிக்கு சுற்றுலா சென்றவர்களும் இலங்கையில் உள்ள தேயிலை தோட்டங்களில் வேலை செய்வதற்காக சென்று கொண்டிருந்த கேரளியர்களும் தமிழர்களும் அடங்கிய தொழிலாளிகளும் உண்டாகியிருந்தார்கள் அந்த வண்டியில். அப்போது அங்கு அமைக்கப்பட்டுள்ள சிக்னல் விளக்குகள் செயல்படாமல் இருப்பதை ரயிலின் லோகோ பைலட் கவனிக்கிறார். ரயிலை சிறிது நேரம் நிறுத்தி வைத்து சிக்னலுக்காக காத்திருந்தாலும் ஒன்றும் நடக்காததால் எதிரில் வேறு ரயில் வண்டிகள் வர வாய்ப்பில்லை என்பதை மனதில் கொண்டு துணிந்து ரயிலை முன்னோக்கி செலுத்த தீர்மானித்தார். அப்படி ரயிலை முன்னோக்கி செலுத்திக் கொண்டு சென்ற என்ஜின் டிரைவர் எதிரே கண்ட காட்சியால் அதிர்ந்து போனார். முன்புறத்தில் நீண்டு கிடந்த பாலத்தையும் கடலையும் எல்லாம் ஒன்றாக சுருட்டி புரட்டி போட்டது கொடுங்காற்று. ஒன்றும் செய்ய முடிந்திருக்கவில்லை. 110 பயணிகள் மற்றும் 5 பணியாளர்களோடு அந்த ரயில் வண்டியை அந்த கொடுங்காற்று கடலின் ஆழத்தில் இழுத்து போட்டது. இன்று ஒருவேளை யாராலும் நம்ப முடியாத இந்தியா சிலோன் ரயில் பாதை வரலாற்றில் நினைவாகி போன நிமிடமாக இருந்தது அது. நாட்டின் ஏதோ ஒரு ரயில் நிலையத்தில் இருந்து எடுத்த ஒரு ரயில் பயணச் சீட்டை கொண்டு இலங்கையின் கொழும்பு வரை செல்ல முடிந்த ஒரு காலம் இருந்தது என்று கூறினால் அதை பலரும் நம்ப மாட்டார்கள். ஆனால் அப்படி ஒன்று உண்டாகி இருந்தது என்பதுதான் உண்மை. இலங்கைக்கு நிரந்தரமான பயண கப்பல்களின் சேவையும் உண்டாகி இருந்தது. சென்னையிலிருந்து கொழும்புவிற்கு இந்தோ சிலோன் எக்ஸ்பிரஸ் என்னும் பெயரில் ரயில்வே போர்டு சேவை உண்டாகியிருந்தது. அவை அனைத்தையுமே மாற்றி போடும் விதமாக வீசிய அந்த கொடுங்காற்று தொடர்ந்து 2 இரவு பகலாக பதம் பார்த்தது. கிட்டத்தட்ட 1800 பேர் கொல்லப்பட்டதாக அதிகாரப்பூர்வ கணக்குகள் தெரிவித்தன. இந்தியா சிலோன் ரயில் பாதையும் அன்றைய தமிழ்நாட்டின் எந்த ஒரு நகரத்தோடும் போட்டி போடக்கூடிய தனுஷ்கோடி என்னும் நகரமும் அந்த நாளோடு வரலாறாக மாறிப்போனது. மற்ற எல்லா நகரங்களையும் போலவே பள்ளிகளும் வழிபாட்டுத் தலங்களும் வங்கிகளும் ரயில் நிலையமும் என்று எல்லா வசதிகளும் கொண்டு சிறந்து விளங்கியிருந்த அந்த நகரம் இன்று அன்றைய கட்டிடங்களின் எச்சங்களை மட்டும் கொண்டு தனிமையில் நிற்கிறது. அதோடு இந்திய பெருங்கடலில் பாம்பன் பாலத்திற்கு இணையாக பழைய ரயில் பாதையின் நினைவுகளை காட்சிப்படுத்தும் விதமாக ஏராளம் காங்கிரீட் தூண்களும் நிற்கின்றன. நெடுங்காலத்திற்கு முன்பாகவே இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இடையேயான வியாபார பந்தம் வளர்ந்து செழித்திருந்தது தனுஷ்கோடி மற்றும் அங்கிருந்து உண்டாகியிருந்த இந்தியா சிலோன் வழியாகத்தான்.
ஒரு காலத்தில் ராமேஸ்வரத்திற்கு இணையான முக்கியத்துவம் உண்டாகியிருந்தது தனுஷ்கோடிக்கும். ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் ரயில் வழி மூலம் இணைக்கப்பட்டிருந்த இந்த இடத்திற்கு இலங்கையிலிருந்து சரக்கு கப்பல்களும் வந்திருந்தன. ஆனால் அன்று வீசிய கொடுங்காற்றிலும் ஆவேசம் கொண்டடித்த அலைகளிலும் அடையாளமே தெரியாமல் தகர்ந்து போனது நகரம். அங்கிருந்த ஒரு கட்டிடத்தை கூட விடாமல் கடல் உள்வாங்கிக் கொண்டது. டிசம்பர் 25 தான் வெளி உலகம் அந்த பேரழிவை அறிந்தது. 2000த்திற்கும் மேல் உயிர்களை பழிகொண்ட அந்த சம்பவத்திற்கு பின் இலங்கையில் உருவான இனப்போராட்டங்கள் கடல்வழி போக்குவரத்தை இல்லாமல் செய்துவிடவே அந்த நகரம் மீண்டும் புனரமைக்கப்படாமலே விடப்பட்டுவிட்டது. தனுஷ்கோடியிலிருந்து இலங்கையின் தலைமன்னாருக்கு வெறும் 29 கிலோமீட்டர் தூரம் மட்டுமே ஆகும். நாட்டின் எந்த ஒரு ரயில் நிலையத்திலிருந்தும் எடுத்த ஒரு ரயில் டிக்கெட்டை வைத்துக்கொண்டு இலங்கையின் தலைநகர் கொழும்பு வரை செல்ல முடியுமாக இருந்தது என்று கூறினால் இன்று அது ஆச்சரியமாக தோன்றும். ஆனால் அன்று அது சாத்தியமாக இருந்துள்ளது. மெட்ராஸ் எக்மோரிலிருந்து தனுஷ்கோடி வரை ரயில், தனுஷ்கோடியிலிருந்து இலங்கையின் தலைமன்னார் வரை கப்பல் பயணம், பின்னர் தலைமன்னார் முதல் கொழும்பு வரை மீண்டும் ரயில் பயணம் என்று இந்தியாவில் எடுத்த ஒரு ரயில் டிக்கெட்டை வைத்து இலங்கை தலைநகர் கொழும்பு வரை சென்றடைய முடிந்திருந்தது அதன் முக்கியத்துவமாகும். ரயில் தனுஷ்கோடிக்கு சென்று சேரும்போது அதில் செல்லும் பயணிகளுக்காக காத்துக்கொண்டு SS Erwin என்ற கப்பல் நிற்கும். ரயிலிலிருந்து இறங்கியவுடன் கஸ்டம்ஸ் இமிகிரேஷன் எல்லாம் முடித்து நேராக கப்பலில் ஏறிக்கொள்ளும் விதத்திலான ஒரு பயண மார்க்கமாக இருந்தது அது. அன்று இந்தியாவிலிருந்து இலங்கைக்கும் இலங்கையிலிருந்து இந்தியாவிற்கும் பயணப்பட விசா அவசியமில்லாமல் இருந்தது. ரயிலில் தனுஷ்கோடி சென்றவர்கள் இறங்கி கப்பலில் ஏறவும், அதே கப்பலில் இலங்கையிலிருந்து இந்தியாவிற்கு வந்தவர்கள் ரயிலில் ஏறி பயணப்படவும் செய்யும் விதத்தில் செயல்பட்டது அந்த பயண மார்க்கம். ராமேஸ்வரம் தீவினை இணைக்கக்கூடிய பாம்பன் பாலம் 1914 கட்டி முடிக்கப்பட்ட போது அன்றைய பொறியியல் அதிசயமாக காணப்பட்டது. கப்பல்கள் கடந்து செல்வதற்கு ஏதுவாக பாலம் இரண்டாக விரிந்து உயர்ந்து வழிவிடும் விதத்திலான இதன் கட்டுமானம்தான் அதற்கு காரணம். அதே பாம்பன் பாலம் கட்டி முடிக்கப்பட்டிருந்த 1914 தொடங்கியதுதான் இந்தியா சிலோன் எக்ஸ்பிரஸ் எனும் போட் மெயில் சேவையும். 64 அந்த கொடிய நிகழ்வினால் பாம்பன் பாலம் தகர்ந்து போனதும் தனுஷ்கோடியில் மனித உயிர்கள் வசிக்காமல் போனதும் எல்லாம் அந்த நகரத்தின் வழியாக இலங்கைக்கு உண்டாகியிருந்த போக்குவரத்தை இல்லாமல் செய்தது.
அந்த பேராபத்து நிகழ்ந்த பிறகு தனுஷ்கோடி நகரத்தை புனரமைப்பது பற்றி ஏனோ தமிழக அரசுகள் சிந்திக்க கூட இல்லை. ஆனால் ராமேஸ்வரம் வரையுள்ள போக்குவரத்திற்காக மட்டும் மீண்டும் புனரமைக்கப்பட்ட பாம்பன் பாலம்தான் இப்போது உள்ளது. ராமேஸ்வரத்திற்கு பாம்பன் பாலத்தின் வழியாக பயணப்படுபவர்கள் பார்க்க முடியும், இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இடையேயான அந்த பழைய உறவினை நினைவூட்டுவது போல கடலில் ஆங்காங்கே கிடக்கும் பழைய பாலத்தின் தகர்ந்த அடையாளங்களை.